ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மகான் அரங்கர் வகுத்துள்ள ஆன்மீக அரசியல் களம் தரும நெறியில் ஆட்சி செய்கின்ற ஆளுமைகள் வருங்காலத்தில் வல்லமையுடன் உருவாக உள்ளதப்பா. கருணையுடன் கூடிய தர்மமோடு ஆளுகின்ற ஆளுமை உலகம் ஏற்க வேண்டும் என்ற உணர்வும் உண்மையும் தந்தருளும். அருள் இல்லாமல் பொருள் பற்றில் ஆளுமைகள் அநீதி புரிந்தால் இருளில் அழிவில் விழ நேருமப்பா. மகான் அரங்கர் விதைக்கின்ற நேர்மையான சூழல் தன்மையும் இறை ஞானமும் ஆளுமைக்கு ஆற்றலையும் நல்ல வழிகாட்டலையும் தருமப்பா. எனவே மகான் அரங்கனிடம் ஆளுமைகளும் அதிகாரிகளும் ஆசி பெற்றால் அழிவிலா பெரும் பாதுகாப்பு அடைந்து நீதி நேர்மையான காக்கும் சக்திகளாக நிலை கூடி பக்தி மிகு சிக்தி மிகு ஞான ஆட்சியாக தமிழகம் காணும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. வேலவனார் மகா சக்தியாக வெற்றி முகம் தரும வழியில் ஞானமதில் காட்டி அவதாரம் புரிந்த ஞானியே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் தருமம் மெச்சி அருளுவேன் அகத்திய மகரிஷியும் வரங்களென சோபகிருது சால் திங்கள் வல்லமையான சஷ்டி திகதி மேல் முன்னான்கோர் திகதி வரை வரை நடக்கும் வார நிகழ்வாக வையகத்தில் இந்திய தமிழகத்தில் வருங்கால பலனாக உரைப்பேன் வல்லமையான ஞான ஆட்சிக்கு. ஆட்சிக்கு அரங்கன் வகுத்துள்ள ஆன்மீக அரசியல் களம் ஆட்சி முறை செய்கின்ற ஆளுமை அனைவருக்குமே வருங்காலமதில் காலமதில் வழி நடத்தும்படியும் கருணையோடு தருமமோடு ஆளுமை உலகம் ஏற்க இருக்க வேண்டும் எனும் உணர்வும் உண்மையும் தந்தருளும். அருளில்லா பொருள் பற்றிலே ஆளுமையான நீதி அநீதி புரிந்தால் அருளில்லா பொருள் பற்றிலே ஆளுமையென அநீதி புரிந்தால் இருளில் அழிவில் விழ நேருமென இறை ஞானமும் வந்தடைய நேரும். நேர்மையான சூழல் தன்னை நில உலகில் விதைக்கின்ற ஆறுமுக அரங்கன் ஞானம் ஆளுமைகள் தனக்கு ஆற்றல் ஆற்றலும் நல்ல வழிகாட்டலும் அருளும் வண்ணம் இருக்க மாற்றம் கருதி ஆளுமைகளும் மகத்துவம் பட அதிகாரிகளும் வந்து ஆசி ஆசி பலம் தன்னை அடைய அழிவிலா பெரும் பாதுகாப்பு நேசமுடன் அடைந்து எங்குமே நீதி நேர்மை காக்கும் சக்திகளாக சக்திகளாக நிலை கூடியே சகல துறைகளும் ஞான பலமாக பக்தி மிகு சிக்தி மிகு ஞான ஆட்சியுமாக பாடிட இந்திய தமிழகம் மாற்றம் பெறும் வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருத வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மாசி மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை உள் வரை உள்ள கால நிகழ்வுகள். முருகப்பெருமானின் ம சக்தி வடிவமாக தோன்றி தர்மமே வெல்லும் என்று உலகிற்கு உணர்த்தும் வகையிலே தர்ம வழி நடந்து வெற்றி பெற்று உலகை காக்கவே அவதரித்து உலகை காக்கும் ஞானியே ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, உமது அளவில் அளவி அளவில்லாத தருமத்தை போற்றியே அகத்திய மகரிஷியானும் சோபகிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மாசி மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள காலத்தில் நிகழ இருக்கும் நிகழ்வுகளை வார ஆசி நூலாக அகத்திய மகரிஷியானும் உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. உலகை காக்கும் வல்லமை மிக்க ஞான ஆட்சிக்கு ஆறுமுக அரங்கமகான் வகுத்தும் தொகுத்தும் அளிக்கின்ற தருமத்தை அடிப்படையாக கொண்டு ஆன்மீக அரசியல் களம் ஆட்சி முறைகளை ஆட்சி செய்யும் ஆளுமைகள் அனைவரும் இனிவரும் காலங்களிலே ஏற்று நடந்திடும்படி அமைப்பு உருவாகும் அப்பா. தரும நெறியே இனிவரும் காலங்களில் இவ்வுலகை வழிநடத்தும். ஆகவே இனிவரும் காலங்களிலே கருணையுடன் கூடியதும் தருமத்தினையும் உள்ளடக்கியதும் ஆகிய ஆட்சி முறையை உலகம் ஏற்கும்படி இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வையும் உண்மை நிலையையும் உலகோருக்கு தந்தருளுமப்பா. ஞானிகள் உலகோருக்கு அளித்த அருள் நெறியை விட்டு அருள் இல்லாத பொருள் பற்றினை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்ற ஆளுமைகளாக மாறி உலகுக்கு அநீதி புரிந்தால் அருள் இல்லாத ஆட்சி முறைகள் இருளில் வீழ்ந்து காணாமல் போய் போய்விடும் என்கின்ற உண்மை அறியும் அறிவும் வந்தடையும். ஆகவே இவ்வு இவ்வுலகில் நேர்மையை விதைத்து உலகினில் உண்மையும் தருமமும் மிக்க நல்லாட்சி ஞானிகள் ஆட்சியை உருவாக்கும் சூழலை உருவாக்கும் விதமாக ஆறுமுக அரங்கமகான் கனிவுடன் அருளிய தரும ஞான நெறிமுறைகள் ஆட்சியாளருக்கு ஆற்றலும் நல்ல வழிகாட்டலுமாய் இருக்கின்றபடியினாலே உலகினில் நல்ல மாற்றங்கள் உருவாக்கிட வேண்டும் என விரும்பும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அருள்மிகு ஞானகுரு ஆறுமுக அரங்கமகா தேசிகனை வந்து தரிசித்து ஆசி பெற்று அவர்களெல்லாம் அழிவற்ற பெரும் பாதுகாப்பையும் பெற்று உலகினில் நேர்மையும் நீதி காக்கும் மகா சக்திகளாக மாறி உயர்ந்த நிலையை அடைந்து சகல துறைகளிலும் உயர்ஞானம் பெற்று பக்திமிக்க தருமத்தின் சக்தி மிக்க ஞான ஆட்சியினை இந்திய தமிழகம் அடைந்து அற்புத மாற்றங்களை இந்த உலகமே காணுமப்பா என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.